அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க, GS அப்படின்னு போட்டு நான் ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிருப்பேன். அதாவது நமக்கு group4ல 200 கேள்விகள் நம்ம அட்டன் பண்ணுவோம். அந்த 200 கேள்விகள்ல 170 ப்ளஸ், 180 ப்ளஸ், 185 ப்ளஸ் இப்படி ஒரு நம்பரை போட்டு அதுக்கு பக்கத்தில் ப்ளஸ்ங்கிற நம்பரை போட்டு போட்டு இதை எப்படி வாங்கணும் எப்படி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல நீங்கள் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் இந்த ப்ளஸ் அப்படிங்கிறதுக்கு போகிறதுக்கு காரணம் என்ன? ஏன் யாரும் 200ன்னு போட மாட்டுறாங்க? ஏன் 200க்கு 200ன்னு போடாமல் 180 190ங்கிறதுல இல்லை 170 ப்ளஸ் அப்படின்னு போடுறாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தமிழ் மேக்ஸ் இது ரெண்டுத்துலையும் மார்க் குறையும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ஜிஎஸ்ல தான் மார்க் குறையும். அதனால தான் அதில் ஃபுல் மார்க் 75க்கு 75மே ஜிஎஸ்ல வராது. அதனால அதில் வந்து 200க்கு 200 போடாமல் 200க்கு 170 80 இந்த மாதிரிலாம் போடுவாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன அப்படின்னா, தமிழ்ல பார்த்தீங்கன்னா group4ல நமக்கு தெரியும் மொத்தமாக 200 கேள்விகள் இருக்கும். 200ல தமிழ்ல 100 கேள்விகள், மேக்ஸ்ல 25 கேள்விகள், ஜிஎஸ்ல 75 கேள்விகள். சரிங்களா? ஆனா நான் ஏன் கொஸ்டின் மார்க் போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த பேட்டர்ன் என்னங்கிறத நான் சொல்றேன். தமிழ்ல 100 கேள்விகள்ல நீங்க நினைச்சா எவ்வளவு கேள்விகளை அட்டன் பண்ணிட முடியும்? அதாவது நீங்க நல்லா படிச்சீங்க, கரெக்டான ஒரு வேலை நீங்க படிச்சு முடிச்சீங்கன்னா எத்தனை மார்க் வாங்க முடியும் அப்படின்னா, கண்டிப்பா 100க்கு ஒரு 99 அல்லது 98, சில நேரங்கள்ல 100 வாங்கினவங்க கூட இருக்காங்க. சில நேரங்கள்ல 100 வாங்கினவங்க கூட தமிழ்ல இருக்காங்க. சரிங்களா? எதனால தமிழ்ல 100க்கு 98 99, அதாவது 95க்கு மேல வாங்கிடுவாங்க? அது எதனால அப்படின்னு கேட்டா, தமிழ்ல இருக்கிற அந்த 100 கேள்விகளுமே உங்களுக்கு ஸ்கூல் புக்ல இருந்து மட்டும்தான் எடுப்பாங்க. ஓல்டு புக்கு, நியூ புக்கு. சரிங்களா? ஆனா இப்போ வந்து ஓல்டு புக் அப்படிங்கிறது எடுப்பாங்களான்னு அந்த அளவுக்கு நமக்கு தெரியல. நீங்க அளவுக்கு ஓல்டு புக்கெல்லாம் ரொம்ப தமிழுக்கு அழுத்தமா படிக்க வேண்டாம், ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. ஏன்னா இப்போ நியூ புக்லேயே நிறைய அப்டேட் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஆனா தமிழ்ல ஸ்கூல் புக்கை தாண்டி அவங்க வெளியில போக மாட்டாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இந்த 100 கேள்விகள்ல ஸ்கூல் புக்கை தாண்டி அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. புது புக்கு பழைய புக்குன்னு ரெண்டு புக்கை நீங்க படிச்சு வச்சிட்டீங்க. அதாவது பழைய புக்கெல்லாம் நீங்க எல்லாத்தையும் படிக்க வேண்டாம், சிலபஸ்ல கவர் ஆகிறது மட்டும் நீங்க படிச்சா போதுமானது. அப்போ ஸ்கூல் புக்கை தாண்டி தமிழுக்கு போக மாட்டாங்க. அப்ப 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக்கை மனப்பாடம் பண்ணணுமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா 11 12வது வகுப்புல இருக்கக்கூடிய தமிழை அவங்க அவ்வளவா கொஸ்டினே கேட்க மாட்டாங்க. 100 கொஸ்டின்ல ஒரு 10 கொஸ்டின் வரதே பெரிய விஷயம். 11 12ல அதிகபட்சமா 6ல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்துல தான் உங்களுக்கு மெஜாரிட்டியான கொஸ்டின்ஸ் இருக்கும். 100க்கு 80 90 கொஸ்டின் உங்களுக்கு அதுல தான் இருக்கும். ஒரு 10 கொஸ்டின் வேணும்னா உங்களுக்கு 11th 12th எடுக்க வாய்ப்பு உண்டு. அப்ப 6 to 10ங்கிற ஸ்கூல் புக்ல தான் தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்கும். அப்ப இந்த 100 மார்க் அப்படிங்கிறது எளிமையாக உங்களால ஸ்கூல் புக்கை மட்டுமே படிச்சு தமிழ் எடுத்துட முடியும். சரிங்களா? ஓகே, ஒரு விஷயம் கிளியர். அடுத்து பாருங்க, மேக்ஸ்ல 25 கொஸ்டின். இந்த மேக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த 25 கொஸ்டினை 25மே உங்களால எடுக்க முடியும். சரிங்களா? அது எப்படி அப்படின்னா, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணா போதும். ஒன்னு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்.
plus maths school book 6 to 10, அவ்வளவுதான். 6 to 10 school book maths book, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மேக்ஸ். இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒவ்வொரு டாபிக்கா, அதாவது time and work, simplification, simple interest, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரியான டாபிக் வைஸா அந்த ஒரு ஒரு டாபிக்கும், இப்போ டைம் அண்ட் ஒர்க் அப்படின்னு இருக்குன்னு அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க் சம்பந்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்துக்கோங்க. டைம் அண்ட் ஒர்க் 6 to 10 school புக்ல எங்க கவர் ஆகுதுங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் எடுத்து படிச்சிட்டீங்க ஒரு ஒரு டாபிக் அப்படின்னா மேக்ஸ்ல அந்த கொஸ்டின் அப்படியே வரும் அப்படின்னு நான் சொல்லல. ஆனா நீங்க இதை பார்த்துட்டீங்கன்னா அவங்க ஜஸ்ட் நம்பரை மாத்தி தான் சம்ம கேட்க முடியுமே தவிர்த்து புதுசா எந்த மெத்தடும் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? நீங்க இதை பார்த்துட்டீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்து முடிச்சிட்டீங்க, ஸ்கூல் புக்கை பார்த்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா இதை தாண்டி அவங்க வேற மெத்தடுலாம் ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? வேற கேட்டா என்ன கேட்க முடியும்? அந்த நம்பர் டேட்டாவை மாத்தி தான் கேட்பாங்க. அதையும் உங்களால ரொம்ப ஈஸியாவே அட்டன் பண்ணிட முடியும். அப்ப மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எதுவும் பண்ணாதீங்க. டெய்லியும் ஒரு 2 ஹவர்ஸ் மேக்ஸுக்கு கொடுத்துக்கோங்க. அந்த 2 ஹவர்ஸ்ல ஏதாவது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டாபிக். இப்போ இன்னைக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் சம்பந்தப்பட்ட previous year question plus school புக்ல அது எங்க இருக்கு, இந்த ரெண்டு விஷயத்தையும் கவர் பண்ணீங்க. அதுல இருக்கிற எல்லா சம்மையும் போட்டு பாருங்க. போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்களை அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு, இல்ல பக்கத்துல இருக்காங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு அதை கிளியர் பண்ணிருங்க. சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தேகங்கள் வருதோ அந்த சந்தேகத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுக்காம அதை இன்னொருத்தங்க கிட்ட கேட்டு அதுக்கு டவுட்டை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கிளியர் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக மேக்ஸ் வந்துடும். சரிங்களா? இன்னைக்கு இருக்கிற கண்டுபிடிப்புகள் நம்ம எல்லாத்தையும் பார்த்து எவ்வளவு ஆச்சரியம் அடைகிறோம். சரிங்களா? அதாவது நேற்று கூட நம்ம சர் சி வி ராமன் அவர்கள் ராமன் விளைவு அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருப்பாரு. நம்ம அதை பார்த்திருந்தோம். Isaac Newton E equal to MC ஸ்கொயர்னு சொல்லியிருந்தாரு. இது மாதிரி நிறைய கண்டுபிடிப்புகள், டெஸ்லா அவர்கள் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு, அப்துல் கலாம் ஐயா அவர்கள், இது மாதிரி எவ்வளவு விஞ்ஞானிகள் நிறைய கண்டுபிடிக்கிறாங்கல்ல. அதை அவங்க வந்து இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு போய் அதை கண்டுபிடிக்க மாட்டாங்க. அப்ப அங்க என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துடும். அவங்களுக்கு ஒரு டவுட் ஏதாவது ஒன்று வந்துடும். அந்த டவுட்டை கிளியர் பண்ணி அவங்க தேடி போவாங்க. அந்த சந்தேகத்தை தேடி அவங்க போவாங்க. அந்த சந்தேகத்தை அவங்க தேடி போகும்போது அவங்களுக்கு அதை செஞ்சு முடிக்கும் போது ஒரு பதில் கிடைக்கும். அந்த ஒரு பதில் அவங்களுக்கு மட்டுமான பதிலாக இல்லாமல் நம்மளுடைய உலகத்துக்கே ஏதாவது ஒரு புதிய கண்டுபிடிப்பாக வந்து அமைஞ்சிரும். அப்படிதான் ஒவ்வொரு விஷயமும் உருவாகுமே தவிர்த்து இங்க வந்து புதுசா யாராவது ஒருத்தங்க இதை போய் நான் செய்ய போறேன்னு அப்படி போக மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அப்ப ஒருவருக்கு வந்த சந்தேகம் தான் ஒரு கண்டுபிடிப்பாக மாறும். அதே மாதிரிதான் உங்களுக்கு நீங்க மேக்ஸா, இது மேக்ஸுக்குன்னு இல்லை, நீங்க GS இருக்கட்டும் தமிழா இருக்கட்டும், ஒண்ணு படிக்கிறீங்கன்னா அதை புரியாம படிக்காதீங்க. நீங்க அதை படிக்கும் போது அந்த வார்த்தையோட அர்த்தம் தெரியலன்னா அதை தெரிஞ்சவங்க கிட்ட கேளுங்க. இல்ல யாருக்கிட்டையாவது ஒருத்தவங்க கேளுங்க, இப்படின்னா என்ன, எனக்கு இது புரியவே இல்லை. ஏன் அப்படின்னா நீங்க அதை புரியாம எத்தனை டைம் மனப்பாடம் பண்ணாலும் அதை நீங்க மனப்பாடம் பண்ண அன்னையில இருந்து ஒரு 2-3 நாள் மட்டும் தான் உங்க மனசுல நிற்கும். திருப்பி 2-3 நாள் கழிச்சு திரும்பவும் அதை புதுசா நீங்க மனப்பாடம் பண்ணணும். இப்படி ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் விட்டு நீங்க படிச்ச விஷயத்தையே திரும்ப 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 படிச்சு மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க மனப்பாடம் பண்ணீங்கன்னா எக்ஸாம்ல போய் உட்காரும் போது நீங்க படிச்ச கொஸ்டினையே அவங்க வேற மாதிரி கேட்டுட்டாங்க அப்படின்னா நீங்க படிச்ச கொஸ்டின் தானே அது உங்களுக்கு தெரியாமலே போயிடும். இப்படிலாம் விட்டுட்டு வந்துருவீங்க. இதனாலதான் நிறைய பேருக்கு இப்போ வரைக்கும் எக்ஸாம் கிளியர் ஆகாம இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சரியான புரிதல் இல்லை, சரியான ஸ்டடி பிளான் இல்லை, ஒரு சரியான அணுகுமுறை இல்லை, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகத்தை அவங்க தீர்த்து கொள்ள விரும்பவில்லை. சில நேரங்கள் சில பேர் தீர்த்துக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க, போய் கேட்கறாங்க, சந்தேகத்தை கிளியர் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. ஆனா சில பேர் ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா என்ன பண்றாங்க, ஓகே இதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அதை அப்படியே ஓரமா வச்சுட்டு அடுத்த டேட்டாவை படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது மாதிரிலாம் நீங்க பண்ணாம ஒரே ஒரு டைம் கிளியரா இந்த டைம் நம்ம படிக்கிறோம் குரூப் 4க்கு. உண்மையா சொல்றேன், இன்னையிலேருந்து கூட நமக்கு எத்தனை நாள் இருக்கு குரூப் 4க்கு? இன்னைக்கு பிப்ரவரியில லாஸ்ட் நாள் இன்னைக்கு தான் 29ஆம் தேதி. இப்போ நாளைக்கு மார்ச், ஏப்ரல், மே, ஒரு 3 மாசம் முழுசா இருக்கு. ஒரு கரெக்டா குரூப் 4க்கு படிக்கிற ஒரு ஸ்டடி பிளானுக்கு இந்த 3 மாசம் போதுங்க. புதுசா படிக்கிறவங்க கூட இந்த 3 மாசம் கரெக்டான ஒரு பிளானை எடுத்து படிச்சாங்க அப்படின்னா அவங்களால கூட இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். நான் வந்து மோட்டிவேஷனுக்காகவோ இல்லை யாராவது புதுசா படிக்க வந்திருப்பாங்க அவங்கள வந்து எனர்ஜி பண்றதுக்காக அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. நான் யதார்த்தத்தை சொல்றேன். நான் என்னோட வீடியோல நான் நிறைய சொல்லியிருப்பேன். நான் வந்து இல்லாத ஒரு விஷயத்த பண்ணலாம்னு சொல்லி மோட்டிவேஷன் பண்றதுல சரியான அணுகுமுறையா அது இருக்காதுன்னு நான் நம்புறேன். அப்ப யதார்த்தமான ஒரு விஷயத்தை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்ப 3 மாசம் கரெக்டான ஒரு பிளானு, என்ன படிக்க போறோங்கிற ஒரு ஸ்டடி பிளானு இதெல்லாம் இருந்துச்சு கரெக்டா நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த 3 மாசத்துல புதுசா படிக்கிறவங்க கூட கிளியர் பண்ணிடுவாங்க. நிறைய பேர்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியரு, அவங்க வெறும் 2.5 மாசம் படிச்சாங்க, 3 மாசம் படிச்சாங்கலாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அவங்களுக்கு ஒன்றும் சிறப்பான திறமையெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டை கிளியர் பண்றாங்களா, அவங்களுக்கு ஒன்றும் சிறப்பான திறமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் இங்க ஒரே மாதிரி தான் இருக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். அப்ப அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க அந்த ஸ்டடி பிளான், அவங்க என்ன படிக்க போறோம், எதை படிக்கணும், எதை படிக்க கூடாது, எது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியம், எதை எக்ஸாம்ல கேட்கறாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, முக்கியமா எல்லாத்தையும் தாண்டி அவங்க பொட்ட மனப்பாடம் பண்ணாம அதை அப்படியே யோசிச்சு அதில் என்ன இருக்குங்கிறத புரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அவங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்றாங்க. அப்போ மேக்ஸ் அப்படிங்கிறது school book previous year question போதும். 25க்கு நீங்க 25மே எடுக்கலாம். கொஞ்சம் குறைஞ்சா கூட 24 எடுக்கலாம், 23 எடுக்கலாம் தாராளமா. அதுக்கு மேலலாம் ஒன்றும் குறைய வாய்ப்பே கிடையாது. ஸோ இவ்வளவுதான் மேக்ஸ். அப்போ இந்த தமிழ்ல 100க்கு நீங்க 98 கூட எடுத்துடலாம், மேக்ஸ்ல 25க்கு 25மே எடுக்கலாம், இல்ல 24 எடுக்கலாம். ஆனா இந்த GS 75 question அப்படிங்கிறது யாருமே 75க்கு 75 இதுல எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். அது எதனால அப்படின்னா, இப்போ மேக்ஸுக்கும் தமிழுக்கும் உங்களுக்கு ஸ்கூல் புக் தான் சோர்ஸ், அதை தாண்டி அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. ஆனா GS பொறுத்த வரைக்கும் அது ஒரு கடல் மாதிரி.
இதுதான் சோர்ஸ்ன்னு நம்ம கிட்ட ஒன்று இருக்கு, ஸ்கூல் புக்கு ஒன்று இருக்கு. 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு நம்ம கிட்ட இருக்கிறது உண்மைதான். ஆனா அவங்க ஸ்கூல் புக்ல இருந்து மட்டுமா GS கொஸ்டின் கேட்பாங்க? ஒண்ணு, அது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. ஒரு 80% தான் GS இந்த 75 கொஸ்டின் ஸ்கூல் புக்ல இருக்கும். ஏன்னா இந்த GSல கரண்ட் அஃபேர்ஸும் உண்டு. கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம வெளியில தான் படிக்கணும். அப்போ GS என்பது ஒரு 80% தான் ஸ்கூல் புக் சோர்ஸ். பேலன்ஸ் இருக்கக்கூடிய 20% நீங்க ஸ்கூல் புக்கை விட்டு வெளியில போய் ஆகணும். ஸ்கூல் புக் விட்டு வெளியில போறதுன்னா அந்த வெளியில போறதுன்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதுல எதுல போகணும், எந்த பாயிண்டை எடுக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். இப்போ இந்த ஸ்கூல் புக்ல இருக்கிற 80%யுமே இதை படிச்சுட்டா அந்த 80% முடிச்சுட்டா சார்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்க ஸ்கூல் புக்ல இருக்கிற GS மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா அது எந்த விதத்திலும் உங்களுக்கு பயன் கொடுக்காது இனி வரக்கூடிய காலங்களில். ஏன்னா இப்பெல்லாம் யாரும் ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கெல்லாம் தயாரா இல்லை. நீங்க ஒரு டைம் படிச்சிட்டீங்கன்னா குரூப் 1 எழுதலாம், group 2 எழுதலாம், group 4 எழுதலாம், SI exam எழுதலாம், PC exam எழுதலாம், UPSC எழுதலாம். எந்த எக்ஸாம் வேணாலும் ஒரு டைம் ஸ்கூல் புக்ல இருக்கிற சோர்ஸை தெளிவா படிச்சிட்டீங்கன்னா நீங்க ஒரு டெபுட்டி கலெக்டரா மாறலாம். நீங்க குரூப் 4ல போய் ஒரு விஓவா மாறணும் அப்படிங்கிற ஒரு கனவு உங்களுக்கு எங்க கொண்டு போய் நிப்பாட்டும்? குரூப் 1 எழுதி நீங்க டெபுட்டி கலெக்டர் ஆகலாம், ஒரு DSP ஆகலாம், UPSC எழுதி ஒரு IAS ஆகலாம், ஒரு IPS ஆகலாம். இந்த UPSC படிக்கிறவங்களை கவனிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? இந்த UPSC படிக்கிற ஆஸ்பிரன்ஸ் யாராவது உங்க கூட டிராவல் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள சில கவனிச்சிருக்கீங்களா? அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு ஸ்டடி பிளான் ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க. ரொம்ப போட்டு குழப்பிக்க மாட்டாங்க, ரொம்ப தேடுதல் இருக்காது. கரெக்டான ஒரு வட்டத்தில் அவங்கள சுருக்கி வச்சிருப்பாங்க, கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு படிப்பாங்க. அந்த பேட்டர்னை தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்களும் அந்த உங்களுக்கு ரொம்ப தேடுதல் இருக்கக்கூடாது, கரெக்டாக படிக்கணும். ஸோ இதை தான் படிக்க போகிறோம், இதை கரெக்டாக தெளிவாக படிச்சுக்கிறோம், இதில் என்ன சொல்லியிருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் படிங்க. இது நமக்கு புரியாமல் போயிடுச்சு, இது நமக்கு புரியாதோ, GS படிக்கிறோம் நமக்கு புரியாதோ, என்னடா டேட்டா இது அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். உங்களுக்கு புரியலையா உடனே ஒருத்தவங்க கிட்ட கேளுங்க. உங்க கூட படிக்கிற ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லை உங்கள்கிட்ட பக்கத்துலேயே இருக்கிற ஒரு, நீங்க ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்ல படிக்கிறீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட கேளுங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுகிட்ட கேளுங்க. யார் பக்கத்துல அந்த டைம்ல அவைலபிள் நீங்க கேட்கும் போது பக்கத்துல இருக்காங்கன்னா அவங்க கிட்ட இது இப்படி எனக்கு புரியல, உனக்கு தெரிஞ்சா சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அதோட அந்த டவுட் கிளியர், சரிங்களா? அப்போ இந்த 80% அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று ஸ்கூல் புக் கண்டென்ட். ஸோ GSல இந்த 75க்கு 75 அப்படின்னு நம்மளால எடுக்கிறது கஷ்டம். ஆனா 75க்கு மேக்சிமம் மார்க் யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் காம்படிஷன் உள்ள இருப்பாங்க. ஏன் 75க்கு 75 எடுக்க முடியாதா சார் அப்படின்னு கேட்டா எடுக்கலாம். அந்த இடத்துல ஸ்பாட்ல உங்களுக்கு அந்த 75க்கு 75 கொஸ்டின் தெரியுது அப்படின்னா கண்டிப்பா நீங்க எடுக்கலாம். ஏன் அப்படின்னா 75க்கு 75 கொஸ்டினுமே ஸ்கூல் புக்ல இருக்காது. ஏன்னா யூனிட் 9லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா டோட்டலாவே அவுட் சோர்ஸ் தான். அதுக்கு ஸ்கூல் புக் சோர்ஸே சரியா கிடையாது. GSல யூனிட் 9 எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசர்வேஷனா இருக்கட்டும், எஜுகேஷன் சிஸ்டமா இருக்கட்டும், tamilnadu ஜாகிரபி, tamilnadu எக்கனாமிக்ஸ், இது எல்லாமே என்ன, எல்லாமே மேக்சிமம் அவுட் சோர்ஸ். அதுல இருந்தா நீங்க கவர் பண்ணி எடுத்து படிக்கணும். அப்ப அதெல்லாம் அவுட் சோர்ஸ். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் அவுட் சோர்ஸ், எக்கனாமிக்ஸ்லாம் இப்ப இருக்கிற கரண்ட் அப்டேட் தான் கேட்பாங்க. அப்ப அது நமக்கு அவுட் சோர்ஸ்.
இப்படி நிறைய விஷயங்கள் ஸ்கூல் புக்கை விட்டு வெளியில போய் நம்ம டேட்டா கலெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால அந்த 75க்கு 75ங்கிறது குறையும். அப்ப 100 தமிழ் மேக்ஸ் 25 தாண்டி இந்த 75 கொஸ்டின்ல யார் மெஜாரிட்டி கொஸ்டின் அட்டன் பண்றாங்க, 75க்கு ஒரு 65 கொஸ்டின் யார் அட்டன் பண்றாங்க, 75ல ஒரு 60 கொஸ்டின் யார் கரெக்டா ஆன்சர் பண்றாங்க, அவங்க தான் காம்படிஷன் உள்ள போகிறாங்க. ஏன்னா இந்த மேக்ஸையும் இந்த தமிழையும் எல்லாருமே அட்டன் பண்ணிடுவாங்க. நான் எவ்வளவோ கமெண்ட் பார்த்திருக்கேன். நமக்கு வர நான் ஒரு 4-5 வருஷம் மாணவர்கள்ட்ட நான் பழகியிருக்கேன், கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ அவங்களுடைய புரிதலோட நான் சொல்றேன். அவங்க நிறைய பேர் எனக்கு வீடியோல நீங்க கமெண்ட் கொடுத்ததையும் நான் பார்த்து சொல்றேன். எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை நிறைய பேர் என்ன தெரியுமா, இந்த GS ஆல தான் சார் எனக்கு இந்த group 4 போயிட்டு, இந்த GS ஆல தான் சார் எனக்கு குரூப் 1ல இப்படி ஒன்று ஆயிடுச்சு, எனக்கு group 2 prelims போயிட்டு, இந்த GS இந்த GS ஆல. அது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அது ஏன் அப்படின்னா இந்த GSல மட்டும்தான் முழு மதிப்பெண் நமக்கு புத்தகத்தில் மட்டுமே கிடையாது, நம்ம வெளியில போய் படிக்கணும், புத்தகத்துல இருக்கிறதையும் நம்ம மனப்பாடம் பண்ணாம படிக்கணும். இதெல்லாம் நடந்தாதான் இந்த GSல நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ GSல நீங்க புக்கில் படிக்கிறத அப்படியே தூக்கிட்டு வந்து கொஸ்டினா வைக்க மாட்டாங்க. சில கொஸ்டின் இருக்கலாம், ஆனா எல்லா கொஸ்டினும் இருக்காது. அப்ப அதுல இருக்கிறத நீங்க புரிஞ்சு படிச்சீங்கன்னா அவுட் சோர்ஸ்ல இருந்து ஒரு விஷயத்தை கேட்டா கூட நீங்க புரிஞ்சு படிச்ச கண்டென்ட்டை வச்சு அதை அனலைஸ் பண்ணி உங்களால ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் GS மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்கன்னு சொல்றது. அப்போ இந்த 75க்கு யார் மெஜாரிட்டியாக, இந்த 75க்கு யார் மெஜாரிட்டிலாம் ஒரு 60, 65 இல்ல 70 இவ்வளவு கொஸ்டின்ஸ் அடிக்கிறாங்களோ அவங்க தான் உள்ள காம்படிஷனை தாண்டி உள்ள போறாங்க. அப்ப அந்த 170 பிளஸ் 180 பிளஸ் 190 பிளஸ்ங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓரமா வைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. 100 தமிழ், 25 GS, 25 maths. இந்த 125 கொஸ்டின் இருக்குல்ல, மேக்ஸும் GS சேர்த்து சொல்றேன். இந்த 125ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா 120 மார்க் எடுத்துருவாங்க. அதாவது 120 கொஸ்டின் அட்டன் பண்ணிடுவாங்க. 125ல தமிழ்ல ஒரு 100 பிளஸ் 25 மேக்ஸை சேர்த்து 125ஆ, இந்த 125ல 120ல இருந்து 125 வரைக்கும் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. அப்ப 200 கொஸ்டின்ல ஒரு 120 கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஒரு 30 லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா அதுல ஒரு 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் பாத்தீங்கன்னா இந்த 120 கொஸ்டின் அடிச்சிருவாங்க. அப்ப அதை தாண்டி ஒரிஜினல் காம்படிஷன் எங்க இருந்துச்சு அப்படின்னா இந்த GS ஓட 75 கொஸ்டினை யாரு மெஜாரிட்டியா அடிக்கிறாங்களோ அவங்க தான் உள்ள போக போறாங்க. இது காமன். ஏன்னா இது ரெண்டுத்தையுமே ஸ்கூல் புக்ல இருக்கும். நீங்க ஒண்ணுமே இல்லை, இன்னையில இருந்து ஒரு 2 மாசம் வீட்லயே உட்காந்து படிச்சீங்கன்னா தமிழையும் மேக்ஸையும் முடிச்சிடலாம். ஆனா GS அப்படி கிடையாது. ஒரே ரூமுக்குள்ள உட்காந்து நான் வந்து GS புக்ல இருக்க எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டேன் சார், GS முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால? முடியாது. ஆனா தமிழ் மேக்ஸ் உங்களால சொல்ல முடியும். அப்ப உண்மை என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப ஏதாவது ஒரு டேட்டாவை படிக்கிறீங்க, இப்ப ஏதாவது ஒரு இந்த பாருங்க ஒரு ஃபேக்ட், ஒரு 10 ஃபேக்ட் எடுத்துக்கிறீங்க. ஒத்துழையாமை இயக்கம் நடந்தது 1920.
RBI bank open பண்ணது இந்த வருஷம், ஏதாவது ஒன்று ஃபேக்ட் மாதிரி எடுத்துக்கிறீங்க. அந்த ஃபேக்ட் ஒரு 10 ஃபேக்டை படிச்சுட்டு அப்பாடா ஒரு டாபிக் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறது. நீங்க ஃபேக்டை எடுத்து ரொம்ப ஷார்ட்டா எடுத்து அதை நம்ம படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வேலை முடிஞ்சிச்சுலாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த யதார்த்தத்தெல்லாம் நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ, இந்த ஒரிஜினல் இதுதான் TNPSC original face. அவங்க என்ன பண்றாங்க, நீங்க எப்படி இருக்கணுங்கிறதுக்கான ஒரிஜினல் இதுதான். நீங்க உட்காந்து ஒரு 2 பேஜ் ஒரு 3 பேஜ்ல வந்து ஒரு பெரிய கண்டென்ட்டை நான் சுருக்கி ஃபேக்டா எழுதி இதை வந்து நான் மனப்பாடம் பண்ணிட்டேன், அவ்வளவுதான்ப்பா அந்த டாபிக் முடிச்சிட்டேன் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா இந்த காலத்துல நீ காம்படிஷன்ல இருக்கிறதுக்கான ஒரு தப்பான அணுகுமுறையை நோக்கி நீங்க நகர்றீங்கன்னு அர்த்தம். அதை பண்ணாதீங்க. அதுவே அந்த 3 பேஜ்ல இருக்கக்கூடிய அந்த ஃபேக்டை அப்படின்னா என்னங்கிற புரிதலோட அதை நீங்க படிச்சு வச்சிருந்தீங்கன்னா நீங்க மனப்பாடமே பண்ண தேவையில்ல, அது ஒரு நோட்ஸா உங்க கையில இருக்கும். இப்படி நீங்க ஃபேக்டா எடுத்து மனப்பாடம் பண்ணாம நீங்க படிக்கிற கண்டென்ட்ல இருந்து அதை ஃபேக்டா எடுத்து புரிஞ்சுக்கிட்டு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த GS அப்படியோட 75 கொஸ்டின்ல யார் மெஜாரிட்டி கொஸ்டின் அடிக்கிறாங்களோ அவங்க தான் group4 உடைய காம்படிஷன் உள்ள போறாங்க. தமிழ் மேக்ஸை தாண்டி 75க்கு எவ்வளவு அடிக்க போறீங்கிற GS தான் உங்களை தீர்மானிக்கும். அப்படிப்பட்ட அந்த GS அப்ப நீங்க எவ்வளவு தெளிவா படிக்கணும் யோசிச்சு பாருங்க. இந்த group 4 நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான கட்டம். இந்த கட்டத்தை நம்ம தாண்டக்கூடாது, இந்த கட்டத்துல நம்ம இந்த எக்ஸாம் வேணும், இந்த வேலை எனக்கு வேணும் அப்படின்னு கட்டாயத்துல இருக்கிறவங்க எவ்வளவு பேர்? கண்டிப்பா நான் சொல்ற இந்த வார்த்தை நிறைய பேருக்கு பொருந்தும். இந்த அட்டம்ப்ட் நான் வேலைக்கு போயே ஆகணும் சார், எனக்கெல்லாம் ஆப்ஷனே கிடையாது. அதே இன்னொன்னு சொல்லிடுறேன். இப்ப அந்த group 4ல நான் எழுதி கிடைக்கலன்னா அது பெரிய விஷயம் அப்படிலாம் ஒன்றும் எடுத்துக்கல. அடுத்தது group 2 இருக்கு, அடுத்து குரூப் 1 இருக்கு. இதை விட்டாலும் அடுத்ததுல நீங்க ஒன்று அடிச்சிடலாம். இதை கரெக்டா படிச்சு வச்சிட்டீங்கன்னா இதுல மிஸ் ஆயிட்டா கூட அடுத்த வரப்போற குரூப் 1 group 2 நீங்க எழுதி கிளியர் பண்ணிடலாம். அதனால நீங்க படிச்சு வைக்கிறது என்னைக்கு வீண் போகாது. ஆனா நிறைய பேருக்கு ஒரு கட்டாயம் இருக்கு, இந்த group 4ல கிளியர் பண்ணி ஆகணும். ஏன்னா அவங்களுக்குன்னு நிறைய பொறுப்புகள். அப்ப அவங்க கட்டாயத்தில் இருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி 2 அட்டம் எழுதியிருப்பாங்க, ஒரு அட்டம் எழுதியிருப்பாங்க. அப்ப இந்த அட்டம் கண்டிப்பா கிளியர் பண்ணணும் சார். அப்போ நீங்களாம் அப்படி நினைக்கிறீங்கன்னா அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி உங்களை பிளான் பண்ணி ரெடி பண்ணிக்குவோங்க. GSலாம் புரிஞ்சு படிக்கணும், தமிழ் மேக்ஸை நம்ம கரெக்டாக டெஸ்ட் நிறைய எழுதி பார்த்துக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளோ டெஸ்ட் எழுத முடியுமோ அந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதுங்க. அதில் இன்னொரு உண்மையும் நான் சொல்றேன், நீங்க மனப்பாடம் பண்ணி படிச்சு GS சொல்றேன், மனப்பாடம் பண்ணி நீங்க டேட்டாவா படிச்சு வச்சுக்கிட்டு நீங்க 200-300 டெஸ்ட் எழுதி பார்த்தாலும் அதோடைய ஒரிஜினலான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காது. அதுவே நீங்க ஒரு புரிஞ்சுக்கிட்டு GS ஒரு கண்டென்ட்டை படிச்சு அந்த கண்டென்ட்டை வச்சு ஒரு 5 டெஸ்ட் நீங்க புரிஞ்சு படிச்சு எழுதி பார்த்தீங்கன்னா கூட அது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும்.
அப்போ டெஸ்ட் எழுதுறது முக்கியம்தான், அதுக்குன்னே புரிஞ்சுக்காம மனப்பாடம் பண்ணி படிச்சு அதை போய் டெஸ்டா எழுதி பிராக்டிஸ் பண்றதுல பயன் இல்லை. அப்போ புரிஞ்சு படிச்சுக்கோங்க, அதை வச்சு டெஸ்ட் எழுதி பாருங்க. டெஸ்ட் எழுதும் போது நீங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அந்த டெஸ்ட் கொஸ்டின் இருக்கா, அதை பார்த்தோன்னா உங்களுக்கு புரியுதா அப்படின்னு யோசிங்க. புரியலன்னா ஏன் புரியலன்னு பார்த்தா திரும்ப ஒரு டைம் படிங்க. இந்த விஷயத்தெல்லாம் திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருங்க. ஸோ GS நான் ஃபைனலாக சொல்றேன், GS என்பதுதான் காம்படிஷன்ல நீங்க எவ்வளோ உள்ள போக போறீங்க, எந்த ரேங்க்ல வர போறீங்கிற எல்லாத்தையும் முடிவு பண்ணும். தமிழ் மேக்ஸை தாண்டி தயவு செஞ்சு GS கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. தமிழ் மேக்ஸையும் ரிப்பீட்டடா படிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு பக்கம் அதை அப்படியே கூட கூப்பிட்டுக்கிட்டே வாங்க. ஓகேவா? ஸோ GS அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கு தான், அவுட் சோர்ஸும் சேர்த்து படிக்கணும். ஆனால் ஸ்கூல் புக்கை மனப்பாடம் பண்ணாமல் புரிஞ்சு படிக்கணும். டெஸ்ட் எழுதி பார்க்கணும் தான். ஆனால் எவ்வளோ டெஸ்ட் வேணாலும் எழுதி பார்க்கலாம். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படித்து எழுதி பார்க்குறீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கான ஒரு தேர்வு முடிவை நீங்களே இன்னைக்கே முடிச்சிடலாம். சரி, நான் இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற முடிவு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அது கொண்டு போய் உங்களை கரெக்டான இடத்துல தள்ளும். கவலையே படாதீங்க, நல்லா படிங்க. நீங்கள் ஒரு தடவை படிச்சு வச்சிருங்க. இந்த குரூப் 4ல யாருக்காவது கொஞ்சம் மார்க் கிடைக்கலாம் கூட அடுத்து குரூப் 1 group2 உனக்கு கிடைச்சிரும். ஸோ அதை பற்றலாம் கவலையே படாதீங்க. சரிங்களா? இந்த படிப்பு என்ன, ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு இடத்துல கொண்டு போய், ஏன்னா 6000 வேக்கண்ட் தான் நம்ம எழுதுறது, லட்சக்கணக்கில் எழுதுவோம். அப்போ அந்த 6000 பேருக்கு தானே நமக்கு தெரிஞ்சிருந்தோம் தான் நம்ம அப்ளை பண்றோம். ஏன்னா அதுல ஒண்ணு நமக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறோம். அதை தாண்டி ஒன்று நடக்குது அப்படின்னா அதை ஏத்துக்கிட்டு அடுத்த கட்டமாக நகர்ந்து அடுத்த எக்ஸாம் எழுதணும். ஏன்னா இன்னைக்கு பார்க்குற சாதனையாளர்கள் எல்லாருமே யாரு, அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சி அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கல. நிறைய அட்டம்ப்ட் அவங்க விட்டு கிடைக்காம போய் 2 மார்க் 1 மார்க்ல விட்டு அந்த விடாமுயற்சியுடன் அவங்க எழுதி எழுதி தான் அந்த சக்சஸ் அடைஞ்சாங்க. அப்போ சாதனையாளர்களா மாறும் பொழுது சில அட்டம்ப்ட் நமக்கு மாறும் தான், அதையும் நம்ம ஏத்துக்கிட்டு நகரணும். அப்பதான் நமக்கு ஒரு சாதனையாளருக்கான ஒரு அடையாளம் நம்ம கிட்ட இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, நல்லா படிங்க. ஸோ GS என்பது ரொம்ப முக்கியம், அதையும் படிங்க. Tamil maths previous question, school book மேக்ஸை படிங்க. தமிழ் ரிப்பீட்டடாக ஸ்கூல் புக்கை ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த TNPSC உடைய கதவு திறக்கப்படும். உள்ளே போய் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற ஒரு நாள் சீக்கிரம் வரும். அங்கே வாங்கி நீங்களும் ஒரு ஃபோட்டோ போட தான் போறீங்க. ஸோ அந்த ஃபோட்டோ போட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.